உலக தமிழர்களுக்கு வணக்கம். உங்களோட பேராதரவோட நம்மளோட சேனல் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து யூடியூபால வழங்கப்படக்கூடிய சில்வர் பட்டன் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து அறுபடை முருகன் தரிசனத்திற்காக மாலை அப்படிங்கிறதும் அணிஞ்சாச்சு. அதை உங்களோட இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு காரணம் முழுக்க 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 உங்களோட ஆதரவு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து அந்த ஆதரவை நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஏன்னா பெரிய அளவுல எந்த விதமான ஒரு ஸ்டூடியோ செட்டப்பும் இல்லாம, ஒரு நல்ல கேமரா இல்லாம, ஒரு சாதாரணமா ஒரு செல்போன்ல வீடியோ எடுத்துக்கிட்டு, சாதாரணமா ஒரு மைக்கை வச்சு பேசிக்கிட்டு, நான் பேசக்கூடிய விஷயங்களை மட்டுமே உணர்ந்து குவாலிட்டியெல்லாம் எதிர்பார்க்காம நீங்க கொடுக்குற ஆதரவு அப்படிங்கிறது இல்லைன்னா இந்த வெற்றி அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. உங்களோட நம்பிக்கைக்கு எப்போதும் நான் பாத்திரமா இருப்பேன் அப்படிங்கிற உறுதியை தெரிவிச்சுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போவோம். கரூர் விவகாரத்துல சிபிஐ இன்னைக்கு டிவிகேவோட தலைமை அலுவலகம் வரைக்கும் விசாரணை அப்படிங்கிறத செய்யறாங்க. இதற்கிடையில ரெண்டு நாளா ராம்குமார் அப்படிங்கிற ஒரு நபரை சிபிஐ தேடுது. யார் அந்த ராம்குமார்? அது அந்த ராம்குமார் வந்து ஆதவ் அர்ஜுனாட்ட வேலை செய்யறாரு, அவன் தான் முக்கிய குற்றவாளி போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை திமுக ஊடகங்கள் கட்டமைச்சுக்கிட்டு இருக்கு. யார் அந்த ராம்குமார் அப்படிங்கிறத நாம தேடி இருக்கோம், அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசுவோம். என்னன்னா, இந்த திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, இப்ப அது டூ பாயிண்ட் ஓ வரப்போதான். இது நம்ம முதலமைச்சர் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்த திராவிட மாடல் ஆட்சி உண்மையிலேயே அற்புதமான ஆட்சி, இந்த உலகத்திலேயே இப்படி ஒரு ஆட்சி யாரும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கூவின்னு இருந்தார் இல்லையா? இப்ப நம்ம இந்த அண்டா செந்தில் இருக்காப்ல, நேத்து பிறந்த நாள், நீ எல்லாம் பிறந்ததே ஒரு கேடு, உனக்கு பிறந்த நாள் ஒரு கேடா அப்படிங்கிற மாதிரி பிறந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டாடினாப்லையா? நம்ம முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் போய் பார்த்து ஒரு நூல் ஒண்ணு கொடுத்துட்டு வந்திருக்காப்புல. இது அவர் எழுதுனாப்லையா என்னன்னு, Dravida model two point O ஏன் தேவை அப்படிங்கிறதா இந்த நூலு. விரைவில் இதுக்கு பங்கன் வைக்கிறாங்களா? ஏன்னா திமுக வாழ்கைன்னு சொல்றதுக்கு என்னத்துக்கு நூல் வெளியீட்டு விழா பங்கன்லாம் அறிவாலய வாசல்ல ஓரமா போய் நின்னுட்டு கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, கனிமொழி வாழ்க அப்படின்னு கத்திக்கின்னு இருநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓடிடக்கூடாது. இதுக்கு தனியா ஒரு பங்கன் வேற வச்சு நீங்க விழாவை சிறப்பிக்கிறீங்களா? எதனால இதெல்லாம் பேசுறோம்னா, ஒரு மூன்று செய்திகள் சொல்றேன். இதுதான் திராவிட மாடல். அதாவது சென்னை முதல்வரோட சொந்த தொகுதியில, கொளத்தூர், கோயம்பேடு இங்கெல்லாம் முதல்வரோட சொந்த தொகுதியில தண்ணிய போட்டுக்கிட்டு கஞ்சாவை போட்டுக்கிட்டு ரோட்ல போற வர்றவன பத்து பேரை வெட்டியிருக்கானுங்க. என்ன கொடுமைங்க இது! ரோட்ல நடமாடவே முடியல, எந்த முன்னுரிமைலாம் கிடையாது. சும்மா ரோட்ல போற வர்றவன்லாம், டேய் எங்க அப்பா ஆண்டுகிட்டு இருக்கிற நாடு, யாரை கேட்டா ரோட்ல நடக்கிறேன்னு சொல்லி வெட்டினானுங்களா என்னன்னு தெரியல.
அவ்வளவு கேவலமா அந்த கஞ்சா போதைக்கு இளைஞர்கள் அடிமை ஆகிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. எவனுக்குமே இங்க எதை பத்தின பயமும் கிடையாது. ரோட்ல போற வரவன்லாம் கத்தி எடுத்து குறுக்கால நாலு கோடு போட்டுட்டு போயிட்டு இருக்கான்னா இதுதான் திராவிட மாடல் ஒண்ணு. இதோட திராவிட மாடல் டூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்டா ஒரு நூல் எழுதியிருக்கான். நல்லா வேண்டாம் ஏதாவது சொல்ற போறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி தன்னோட ஆண் நண்பரோட நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அங்க போய் அந்த பெண்ணை அபியூஸ் பண்ண முயற்சி செஞ்சிருக்காங்க. அவங்க கார்ல தப்பி வர்றாங்க. இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது இருந்தா கூட தான் பரவாயில்லையே, தப்பிச்சு போயிட்டாங்கன்னு நினைக்கலாமே. காரை சேஸ் பண்ணி காரை அடிச்சு உடைச்சு அந்த பெண்ணை மூணு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க. இது என்னங்க இது? நாடா இல்ல சுடுகாடா இது? ரோட்ல ஆம்பளைங்க போனா கத்தி எடுத்து விட்டுறீங்க, பொம்பளைங்க போனா கற்பழிக்கிறீங்க. என்ன கருமமியா நடக்குது இங்க? யாருக்கு ஏன் அப்ப பயமே இல்லையா? சட்டம் ஒழுங்கு அவ்வளவு கீழே போயிடுச்சா என்ன? இந்த கர்மாந்திரம் தான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போனா ஒருத்தனை பாம்பு கடிச்சிருக்கு. மூணு மணி நேரமா மருத்துவரே இல்லை. யாரை கேட்டாலும் டாக்டர் இல்ல, டாக்டர் இல்ல, டாக்டர் இல்லைன்னு சொல்லி செத்தே போயிட்டாங்க. அப்ப ரோட்ல நடமாடுறதுக்கு துப்பு இல்லை, நடமாடவே முடியாது. மக்களை நிம்மதியா நடமாட வைக்கிறதுக்கு துப்பு இல்லாத திராவிட மாடலுக்கு டூ பாயிண்ட் ஓ ஒரு கேடா. அதே மாதிரி இந்த பெண் வன்புணர்வு, இந்த மருத்துவமனை, இப்படி தினம் பல கூத்து. நான் மூணு தான் உங்களுக்கு கோடிட்டு காமிச்சிருக்கேன். எனக்கு ஒரே ஒரு தடவை தெரியாம கருமாதி எடுக்கிற இந்த அலாவுதீன் பூதத்தை தேய்ச்சி விளக்க தேய்ச்சி பூதம் கொண்டாந்து தொலைகிற மாதிரி ஒரு ஓட்டை போட்டு இந்த இவங்களை கொண்டாந்து ஆட்சியில உட்கார வச்ச பாவத்துக்கு இன்னும் என்ன கருமத்தை தான் சந்திக்கணும். ஏற்கனவே கிட்னி எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப ரெண்டாவது கிட்னி எடுக்கதான் டூ பாயிண்ட் ஓ வா வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க போல இருக்கு. அப்படித்தானே நம்மளால இதை பார்க்க முடியுது. பாருங்க மக்களே நீங்களே. இப்ப நாம கரூர் விவரத்துக்கு வருவோம். கரூர் விவரத்துல யார் இந்த ராம்குமார்? ராம்குமார் வந்து ஆதவ அர்ஜுனோட வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செய்யறவர் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பிட்டு கிட்டத்தட்ட இது வாய்ஸ் ஆஃப் காமன் தான் செஞ்சிருச்சு, ராம்குமார் தான் முக்கிய குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி கிடந்து உருண்டுகிட்டு இருக்காங்க. திமுகவோட ஐடி விங்கும் அதோட கொத்தடிமைகளும் வாடகை வாய்களும் போதாத குத்தத்துக்கு தினகரன் பத்திரிகை. இவங்க பத்திரிகை நடத்துறாங்களா இல்ல வேற ஏதாவது நடத்துறாங்களான்னு தெரியல. வாய்ஸ் ஆஃப் காமன் கூட எழுதுறதுக்கு தெரியாம பதட்டத்துல எழுதி வச்சிருக்கானுங்க பாருங்க. வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ் அந்த கா அந்த வாய்ஸ் ஆஃப் காமர்ஸுக்கு வணிகத்தின் குரல்னு தமிழ்ல வேற மொழிபெயர்த்து வச்சிருக்காங்க. ஏன் இவ்வளவு பதறீங்க? இப்ப நான் சொல்றேன் எதுக்காக நீங்க இந்த குட்டியாலாட்டம் பண்றீங்க, அந்த ராம்குமார் யாரு அப்படின்னு. அதாவது சிபிஐ கரூர்ல விசாரணை செய்யும் போது விசாரணை அதிகாரிகள் இந்த எஸ்ஐடியோட தலைவர் நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இங்க விஜய்க்கு எதிராக ஏதோ சதி நடந்திருக்கு அப்படிங்கிறத சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி கடிதமாவே எழுதியிருக்காங்க. ஏன்னா இந்த வேலுசாமிபுரத்துல விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுத்த பிறகு அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல ஒரு பெரிய பள்ளம் இருந்திருக்கு. அந்த பள்ளம் திட்டமிட்டு குழி தோண்டப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி சிபிஐக்கு வந்திருக்கு. ஏன்னா அந்த பள்ளத்துலதான் நிறைய பேர் விழுந்தாங்க, கழுத்தெல்லாம் மீச்சு கொன்னாங்க, போனாங்க, வந்தாங்க, அபஸ் யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வந்துச்சு இல்லையா? வரும் வரும் எங்க போயிட போகுது. இப்ப அந்த பள்ளம் திட்டமிட்டு தோண்டப்பட்டுச்சா இல்ல தோண்டப்பட்ட பள்ளம் திட்டமிட்டு மூடப்படாம விட்டுச்சா அப்படிங்கிறது சிபிஐக்கு ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் கூடுறான், ஒரு ஐயாயிரம் பேர் கூடுறான் அப்படிங்கிற இடத்துல ஒரு பள்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பா அதுல உழுவாங்க, விபத்து ஏற்படும். ஆனா அரசு அறிவிப்பின்படியே இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர்னு சொல்லக்கூடிய இடத்துல அவ்வளவு பெரிய பள்ளத்தை தோண்டி வச்சிருக்கீங்கன்னா உளுந்து சாவுட்டுன்னே தோண்டிங்கன்னா இல்ல உளுந்து பத்து பேர் அடிபட்டுட்டோம், அரசியல் ஆக்கிறோம், விஜய்க்கு அகேன்ஸ்டா ஆக்கிறோம் அப்படின்னு விட்டுட்டு போனீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கு. இததான் சிபிஐயும் இது திட்டமிட்ட சதியோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறதா அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கு. அஜய் ரஸ்தோகி அவர்கள் தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த சிபிஐயும் தமிழ்நாடு அரசையும் இணைக்கிறதுக்கு ஒரு அதிகாரி வேணுமா இல்லையா? இப்ப சிபிஐ வந்து ஒரு அதிகாரி தமிழ்நாடு அரசு சார்பா நியமிக்கப்பட்டா அவருக்கு தகவல் சொல்லுவாரு, எப்ப இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துக்கு வரணும், இதெல்லாம் பண்ணணும். அந்த இணைப்பு பாலமா ஒரு அதிகாரி நியமிக்கப்படணும்ல. இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசு அதை நியமனம் செய்யவே இல்லை. அது சீக்கிரம் நியமிங்க, எதுக்கு தாமதப்படுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் இங்க நமக்கு இருக்கு. அதை நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் தமிழக அரசுக்கு கடிதமா எழுதியிருக்கார். இந்த ரெண்டு கடிதமும் தான் பேசு பொருளா மாறணும். இங்க சம்பந்தப்பட்ட அந்த குழி ஏன் தோண்டப்பட்டுச்சு, இதுல வந்து ஏதோ சதி இருக்காங்கிற சந்தேகம் தானே பேசு பொருளா இருக்கணும். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் ராம்குமார்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செய்யறான், அவனை தான் சிபிஐ தேடுது அப்படின்னாங்க. உண்மை என்னன்னு விசாரிச்சா சம்பவம் நடந்த வேலுசாமிபுரத்திலிருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் காமராஜபுரம். இந்த காமராஜபுரம் ரெண்டாவது தெருவுல ராம்குமார் ரவிக்குமார் அப்படிங்கிற இரட்டை பிறவிகள், ரெண்டு பேருமே ட்வின்ஸ், ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு வாக்கு அப்படிங்கிறது இருபத்தி ஆறாவது வார்டுல இவங்க வீடு இருந்தாலும் இருபத்தஞ்சாவது வார்டுல தான் வாக்கு அப்படிங்கிறது இருக்கு. இவங்க வசிக்கக்கூடிய பகுதியில இவங்களுக்கு வாக்கு இல்லை. சரி, இந்த நபர்கள் யாரு, டிவிகே நிர்வாகிகளா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண நடுத்தர வர்க்க குடும்பம். இவங்க டிவிகேவுல பெரிய நிர்வாகியாவோ இல்ல எந்த பொறுப்புலயுமே இல்லை. ஆனா சம்பந்தப்பட்ட ராம்குமார் வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செய்யறாரா அப்படின்னு கேட்டா சென்னையில ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறார், அது வாய்ஸ் ஆஃப் காமனான்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு தான் அந்த பகுதியில இருந்து வருது. மெட்ராஸ்ல வேலை செய்யறாங்க, அவங்க இல்லைங்க, இதுதான் சொல்றாங்க. இந்த பையன் இந்த கரூர் விபத்துக்கு பிறகு வீட்டை பூட்டிட்டு ஓடிட்டான் அப்படின்லாம் செய்தி வருதெல்லாம் இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. இந்த பையன் ஆல்ரெடி சென்னையில தான் வேலை பாக்குறாப்ல, அப்பப்ப மாசத்துல ஒரு நாள் லீவுக்கு வர்ற மாதிரி தான் வந்துகிட்டு போயிட்டு இருக்காப்ல அப்படிங்கிறதான் நம்ம விசாரிச்ச வகையில நமக்கு தகவல் அப்படிங்கிறது வருது. ஆனா இதை தூக்கி முன்னாடி நிறுத்திட்டு சிபிஐ எழுப்பிய சந்தேகங்கள் அப்படிங்கிறது பேசுபொருளாக்கப்படாமலே போகுது அப்படிங்கிறப்பயே இந்த விவரத்தை எப்படி மடைமாத்தலான்னு திமுகவோட ஊடகங்கள் நினைக்கக்கூடியதோட வெளிப்பாடுதான் இது. அதோட பதட்டம் தான் வாய்ஸ் ஆஃப் காமனை வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ், வணிகத்தின் குரல், இப்படி எல்லாம் உருட்டி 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 பெரட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்துல சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. இதை பெருசா மாத்திருவாங்க. இன்னைக்கு நைட்டு பூரா இதான் டிபேட்டா இருக்கும். ஏன்னா இங்க திமுகவுல எவ்வளவு கேவலம் நடந்தாலும் இங்க டிபேட் நடத்த ஆளு கிடையாது. செங்கோட்டையன் எங்க போனாரு, சசிகலா எங்க போச்சு, டிடிவி தினகரன் எங்க போனாரு, விஜய் ஏந்திரிச்சாரா, தூங்குனாரா, படுத்தாரா, சாப்பிட்டாரா, இது மட்டும்தான் டிபேட்டு. இது பேசு பொருளாகணும்னு அவசியம் கிடையாது. திமுக ஆட்சி அவலங்கள், இன்னைக்கு ஒரு மாணவி பாலியல் வல்லுறவு, கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கா, இதுல பேசு பொருளாகணும். ஆனா இது ஆகாது. இந்த ராம்குமார் யாரு, அவரோட புகைப்படத்தோட எதுக்காக அவரை சிபிஐ தேடுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல நான் பேசுறேன். எல்லாத்தையும் எடுத்துருவோம், ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் கிடையாது, எடுத்துட முடியும். அதே மாதிரி இந்த போஸ்ட்மார்டம் நடந்தப்ப ஒரு சிறப்பு மருத்துவ குழு அங்க வந்து ஒரு கூட்டம் நடந்தது, அங்கிருந்து கூப்பிட்டோம்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது சார்ந்தும் சிபிஐ தீவிரமா விசாரிக்குது. இங்க உண்மையிலேயே மருத்துவ மாநாடு நடந்துச்சா, இந்த மாநாட்டுக்கான திட்டமிடல் எப்ப செய்யப்பட்டுச்சு, இல்ல திடீர்னு அசம்பிள் ஆனாங்களா, இல்ல போஸ்ட்மார்டம் திடீர்னு பண்ணிட்டு திடீர்னு பண்ணோம் போனோம் வந்தோம் ஏழு டேபிள் போட்டோம் எட்டு டேபிள் போட்டோம் அப்படிங்கிறது எதுவுமே நம்ப தகுந்ததா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ இதையும் குடைய ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த தப்பை மறைக்க தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமா சிபிஐ கிட்ட சிக்குனா இந்த முறை செந்தில் பாலாஜி டாக்டர் கூப்பிடுங்க டாக்டர் கூப்பிடுங்க எல்லாம் கத்தவே முடியாது. அதுக்கு முன்னாடியே தூக்கிட்டு போய்வாங்க. நடக்குதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.